மனிதரில் புனிதர் புனித அடலைட். பர்கண்டி அரசர் இரண்டாம் குடல்ஃபின் மகளாக ஏறக்குறைய தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னாம் ஆண்டு பிறந்தவர் அடலைட். சிறுமியாக இருந்தபோதே அரசியல் காரணங்களுக்காக புரோவென்ஸை சேர்ந்த லொத்தையர் என்பவருக்கு அடிலைட்டை நிச்சயம் செய்தார்கள். இத்தாலி அரசர் ஹியூக் என்பவரின் மகன் இந்த லொத்தேயர். சில ஆண்டுகள் இரண்டாம் குடல்ஃபோ இறந்தார். கணவர் இறந்த துயரத்தில் இருந்த அரசியை ஹியூக் திருமணம் செய்தார். அடலைட்டிற்கு பதினாறு வயது நடந்தபோது ஏற்கனவே நிச்சயித்தபடி லொத்தையர் கரம் பிடித்தார். அடலைட் எம்மா எனும் மகளை பெற்றெடுத்தார். இவர்களின் திருமண வாழ்வு இனிமையாக தொடங்கினாலும் நீடித்து தொடரவில்லை. இன்பம் குடிக்கொண்ட நிலையில் தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு லொத்தோர் இறந்தார். அடுத்த அரசராக முடிசூடிய பெரன்கர் தம் மகனை திருமணம் செய்து கொள்ளுமாறு அடிலைட்டை வற்புறுத்தினார். அடிலைட் மறுத்ததால் கார்டா ஆற்றங்கரையில் அவரை சிறையில் வைத்தார். சிறையில் மிக மோசமாக நடத்தினார். அதிக துன்பத்தை கொடுத்து அடிலைட்டின் துயரத்தில் மகிழ்ந்தார். கடுங்காவல் நான்கு மாதங்கள் கடந்த வேளையில் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று ஆகஸ்ட் மாதத்தின் ஜெர்மன் பேரரசர் ஓட்டோ முற்றுகையிட்டு பெரன்கரை வீழ்த்தினார். ஓட்டோ அடலைட்டின் அழகின் மயங்கி தம்மை திருமணம் செய்து கொள்ளுமாறு வேண்டினார். இருவரும் சம்மதித்தார். அன்பின் கனியான மூன்று மகள்களும் ஒரு மகன் பிறந்தார்கள். ஓட்டோவின் முதல் திருமணத்தில் பிறந்த லுடலோஃப் கலகம் செய்தபோது தமது ஆதிக்கத்தை பயன்படுத்தி அடிலைட்டை அப்ரோ போராட்டத்தை நடத்தினார். கணவர் ஓட்டோ இறந்த பிறகு தம் மகன் இரண்டாம் ஓட்டோவை தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் அரசராகி மகிழ்ந்தார். அரசரவையின் அசைக்க முடியாத சக்தியாக அடலைட் விளங்கினார். மருமகளாக வந்திருந்த பைசாண்டிய இளவரசி தியோஃபினா அடலைட்டின் தலையீட்டை பொறுக்க முடியாமல் அவருக்கு எதிராக செயல்பட தம் கணவரை தூண்டினார். மனைவிக்கு அடிபணிந்த அரசன் தம் தாயை அரண்மனையை விட்டு விரட்டினான். தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் சமரசம் ஏற்பட்ட பிறகு தம் தாயை இத்தாலியன் வைரசியாக நியமித்தான். இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அவன் இறந்தான். அடுத்து மூன்றாம் ஓட்டோ அரசனான். இவன் பக்குவம் அடையாத சிறுவனாக இருந்ததால் பாட்டி அடலைட் மற்றும் தாய் தியோஃபினா ஆகியோரின் பொறுப்பில் அரசாண்டான். இப்போதும் தியோஃபினா தம் மாமியாரை அரண்மனையை விட்டு துரத்தினாள். இருப்பினும் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் தியோஃபினா இறந்ததும் அடலைட் முழு பொறுப்பேற்று தம் பேரனை வழிநடத்தினார். ஆன்மீகத்திலும் கிறிஸ்துவ விழுமியத்திலும் நாட்டை நெறிப்படுத்தினார். தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு மூன்றாம் ஓட்டோ பக்குவம் அடைந்ததும் பொறுப்பை அவனிடம் கொடுத்தார்.
மைன்ஸ் மறைமாவட்ட ஆயர் புனித விர்ஜிலியஸ் என்பவரின் உறுதுணை மற்றும் வழித்துணையோடு பிறர் நலம் நாடி அடலைட் உழைத்தார். தேவையில் இருக்கிறவர்களின் குறிப்பறிந்து செயல்பட்டார். ஆன்மீக பணியில் தம்மை கரை கரைத்து கொண்டார். எண்ணற்ற துறவு மடங்கள் மற்றும் ஆலயங்கள் எழுப்பினார், புதுப்பித்தார். ஸ்லாவிய மக்கள் மனமாற வேண்டும் என்று அக்கறை கொண்டார். இறைவன் அழைத்தபோது தாம் நிறுவிய துறவு மடத்தில் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது டிசம்பர் அன்று பதினாறு அன்று இறந்தார். குடும்ப உறவுகளை பேணி அவர்களது ஊழ குறிப்பில் நிறைவு காணும் வாழ்வே பொருளுள்ள வாழ்வு. புனித அடிலைட்டே, எங்களுக்காக ஜெபியுங்கள்.